ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to Kutty Chellam channel. குட்டீஸ், நாம இன்னைக்கு காய்கறிகளை பற்றிய ஒரு பாடல் பார்க்க போறோம். பார்க்கலாமா? வாங்க. தலைப்பு காய் காய் காய். இவ்வளவு வேணுமா பாகற்காய், அத்துடன் வேணும் பீர்க்கங்காய். இவ்வளவு வேணுமா பாகற்காய், அத்துடன் வேணும் பீர்க்கங்காய். இவ்வளவு வேணுமா பீர்க்கங்காய், அத்துடன் வேணும் கத்தரிக்காய். இவ்வளவு வேணுமா பீர்க்கங்காய், அத்துடன் வேணும் கத்தரிக்காய். இவ்வளவு வேணுமா கத்தரிக்காய், அத்துடன் வேணும் வாழைக்காய். இவ்வளவு வேணுமா கத்தரிக்காய், அத்துடன் வேணும் வாழைக்காய். இவ்வளவு வேணுமா வாழைக்காய், அத்துடன் வேணும் முருங்கைக்காய். இவ்வளவு வேணுமா வாழைக்காய், அத்துடன் வேணும் முருங்கைக்காய். இவ்வளவு வேணுமா முருங்கைக்காய், அத்துடன் வேணும் சுண்டைக்காய். இவ்வளவு வேணுமா முருங்கைக்காய், அத்துடன் வேணும் சுண்டைக்காய். இன்னும் வேணுமா உனக்கு, எல்லாம் வேணுமே எனக்கு. இன்னும் வேணுமா உனக்கு, எல்லாம் வேணுமே எனக்கு.